அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரே நொடியில் நல்ல வழி பிறக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு சூழலில் இருக்கீங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்யணும், இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன முடிவு எடுக்கணும், இந்த மாதிரி முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கீங்களா? இதோ உங்களுக்கு ஒரு அற்புதமான வழிபாடு. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நன்னாள். இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா ஒரே நொடியில் உங்களுக்கு ஒரு வழி கண்டிப்பாக தோன்றும், பிறக்கும். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. ஆடி மாதம் பிறக்க இருக்கின்றது. ஆடி முதல் நாள் முதல் ஆடி கடைசி நாள் வரை தினமும் ஒரு எளிய ஆன்மீக சூட்சமம் வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. குபேரலட்சுமியின் அருள் கிடைப்பதற்காக நாம் ஒவ்வொரு மாதமும் இந்த குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஆடி மாத குழு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆடி மாத குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேர கட்டணம் முன்னூற்றி ஐம்பது ரூபாய். என்னுடைய Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. ஒரு தேங்காய் வாங்கிட்டு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை முதலில் வணங்கி அந்த தேங்காயை விநாயகர் பாதத்தில் வச்சு எடுத்து விநாயகர் பெருமானை வணங்கிட்டு விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தை மூன்று முறை சுற்றி வந்து அந்த தேங்காயை உடைத்து வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் சொல்கிறேன், தேங்காய் வாங்கிட்டு சுவாமி பாதத்தில் வச்சு வணங்கிட்டு அதன் பிறகு தேங்காய் உடைத்து வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வாங்க. நீங்கள் தேங்காய் உடைத்து வழிபாட்டை நிறைவு செய்யும் பொழுதே நீங்கள் எந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும், எந்த பிரச்சனைக்கு முடிவெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முடிவு ஒரு நொடியில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல யோசனை உதயமாகும். இந்த அதிசயம் நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒரே நொடியில் ஒரு நல்ல வழி, நல்ல யோசனை உங்களுக்கு பிறக்கும். அற்புதமான சூட்சமம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தினமும் நிறைய ஆன்மீக தகவல் உங்களுக்காக சொல்லப்படும், பகிரப்படும். அது உங்களுக்கு ஒரு துணையாக, வழிகாட்டியாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.